புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் மாபெரும் மருந்து மாத்திரை இல்லா மருத்துவ முகாம் நேற்று நடைபெற்றது. இந்த முகாம் 18 நாட்கள் நடைபெற்றது. திருமயம் போர்ட் ரோட்டரி சங்கம், மனவளக்கலை அறக்கட்டளை, கம்பெனியோ நைஸ் ஹெல்த் கேர் சென்டர் இணைந்து நடத்தும் இலவச மருத்துவ முகாம். முகாமிற்கு போர்ட் ரோட்டரி சங்கத் தலைவர் கேட் கபூர் தலைமையிலும் செயல் அறங்காவலர் ஏ சொக்கலிங்கம் முன்னிலையில் நடைபெற்றது. முகாமை VSS Zakir Hussain தொழில் அதிபர் துவக்கி வைத்தார். சிறப்பு விருந்தினர்களாக மாவட்ட 3000 தின் கவர்னர் கோவிந்தசாமி, முன்னாள் ஆளுநர் கண்ணன் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் எம் டான் சிக்கந்தர் மல்லவி, அல் டான் காஸ், ஏ முகமது இஸ்மாயில், இம்தாதி அசரத் பட்டாச்சாரியர், கிருஷ்ணமூர்த்தி, சமூக ஆர்வலர் குழந்தைராஜ், மனவளக்கலை மன்றத் தலைவர் சுப்பிரமணியன், சிவகாமி போர்ட் ரோட்டரி சங்க செயலாளர் அன்புமணி, பொருளாளர் எம் டான் பால்ராஜ், வர்த்தக சங்கத் தலைவர் SP Karuppaiya, aim அறக்கட்டளை தலைவர் சைமன், வாசகர் வட்ட தலைவர் பிரபு, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரிஸ்வான் மற்றும் ரோட்டரி சங்க உறுப்பினர்கள், வாசகர் வட்ட உறுப்பினர்கள், பொதுமக்கள் முகாமில் திரளாக கலந்து கொண்டனர்.
அவன் வாங்குவானா? அவன் எப்பேற்பட்ட ஆளு? இதை வாங்கு.
அடுத்தபடியாக நல்லையாப்பா அவர்கள் இந்த மிஷினை தங்களுடைய குடும்பத்திற்காக பெற்றுக்கொள்வார்கள்.
ராசப்பா அவங்க ரெண்டு பேரும் வரல.
இந்த முகாமில் இந்த கம்பெனியுடைய புஷ்பசுந்தரனுடைய இந்த மிஷினை வாங்கிய அனைவரும் அவங்க குடும்பத்தோடு நலம் பெற வேண்டும் என்பதும், அதே போல இங்கே வந்து இந்த பயிற்சி எடுத்த அனைவரும், அதே போல உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வாழணுங்கிறது தான் நம்ம கம்பெனியோ நிறுவனத்துடைய ஒரு பேராசை, புரியுதுங்களா? அப்போ அந்த
இங்கே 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 பாருங்க. ஏன்னா இங்கிட்டு.
அடுத்தபடியாக செல்லப்பன் சார் அவர்கள் இந்த கம்பெனி மிஷினை பெற்றுக்கொள்வார்கள்.
சார் அப்பா இங்க நில்லுங்க, ஏன் நீ தனியா நிக்கிறீங்க? இங்க வாங்க அப்பா, வாங்க அம்மா, வாங்கம்மா, இங்க வாங்க ஃபேமிலியோட. ஏன் அங்க போய் தனியா ஓரம் நிக்கிறீங்க?
கொஞ்சம் தள்ளி நிற்கிறேன்
அப்படியே உள்ளுக்குள்ள வாங்க மாமி, உள்ளுக்குள்ள வாங்க. சார் இங்கிட்டு பாருங்க.
மேடம்.
சார் இங்க பாருங்க. தாத்தா என் கையில
அனைவருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
பார்த்து பயன்பெறுமாறு ஒத்துழைப்பு கொடுக்க செய்யவும். அதாவது இந்த நிகழ்ச்சியை வந்து இக்பால் வந்து என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி நான் எல்லா இடத்துலையும் பண்ணுறேன், நம்மளுடைய சொந்த ஊரில் திருமயத்தில் பண்ண முடியல, எனக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி அன்பு கட்டளையிட்டாங்க. அந்த கட்டளையை உடனே நான் ஏற்றுக்கிட்டு எங்களுடைய திரும்ப ஃபோர்த் ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் அனைவர்கிட்டையும் ஒரு அனுமதி வாங்கி கொண்டு இந்த இடம் 15 நாள் வந்து நம்ம ஒரு வாடகை கட்டடத்தை தேர்ந்தெடுத்தால் இது வந்து நமக்கு பொருளாதார ரீதியில் பிரச்சனையை உண்டு பண்ணும். உடனே வந்து நான் அந்த அறக்கட்டளை சுப்பிரமணியம் சார், ஏ சுப்பிரமணியம் சார் அவர்கிட்ட, சார் இது மாதிரி ஒரு 15 நாள் மருத்துவ முகாம் நடத்தணும், நம்ம இடத்த வந்து பார்வையிட்டு பார்த்தோம்னா நல்லபடியாக இருக்கும், சம்மதம்னு கேட்டதுக்கு இது உங்கள் கட்டடம், நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, உங்களுக்கு என்ன தேவையோ பண்ணுங்க இது அப்படின்னா அவர் சொல்கிற ஒரே வார்த்தை, உங்கள் கட்டடங்கிறது இது வந்து எல்லாரும் நம்மளுடைய பொது கட்டடம், நம்ம பொது சேவைக்காக இதை நம்ம எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம்னு சொல்லி, அதாவது சுப்பிரமணியன் சார், சர்வாங்கி சுப்பிரமணியன் அவர்களும் ஒரு மனதாக இசைந்து இந்த இடத்தை நமக்கு அனுமதி கொடுத்தார்கள்.
அடுத்தபடியாக அறக்கட்டளை நிறுவனர் சுப்பிரமணிய சார் அவர்களுக்கு எஸ்பி மெடிக்கல் வர்த்தக சங்க தலைவர் கருத்தையா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். வாசகர் வட்ட தலைவர் மற்றும் ஆயக்கட்டு தலைவர் எஸ்.கே. பிரபாகரன் அவர்களுக்கு குழந்தைராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக 33 மருத்துவ முகாமை நடத்தி இன்று 34வது மருத்துவ முகாமை திருமயத்திலே வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்தவரும் இந்த புட்பர்ஸ் நிறுவனத்துடைய பயிற்சியாளரும் எங்களுடைய அன்பு அண்ணன் முகமது இக்பால் அவர்களுக்கு கே. கபூர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அடுத்தபடியாக யோகா பயிற்சி ஆசிரியர் சிவகாமி சுப்பிரமணியன் அவர்களுக்கு கபூர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். ரோட்டரி சங்கத்துடைய செயலாளர் அன்புமணி அவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் சிக்கந்தர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக ரோட்டரி சங்கத்துடைய பொருளாளர் பால்ராஜ் அவர்களுக்கு கிருஷ்ணமூர்த்தி பட்டாச்சாரி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். ஆடிட்டர் பழனியப்பன் அவர்களுக்கு எஸ்பி மெடிக்கல் வர்த்தக சங்க தலைவர் கருப்பையா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சையது ரிஸ்வான் அவர்களுக்கு PHFM Kulandairaj அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நூலகம் மாலதி அவர்களுக்கு ஹாஜி PSS Zakir Hussain அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக இந்த மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய RTN K Kapoor அவர்களுக்கு RTN Haji VSS Zakir Hussain அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக ஹாஜி கான் முகமது அவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் எம் சிக்கந்தர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
சார் வாங்க சார், வாங்க சார், வாங்க வாங்க. ரெண்டு பேரும் வாங்க, முன்னாடி வாங்க.